அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோயில்லாமல் வாழ உடல் சுகத்திற்காகவும் கேட்கும் திறனிற்காகவும் மற்றும் பார்வையின் சுகத்திற்காகவும் காலையிலும் மாலையிலும் மூன்று முறை ஓத வேண்டிய ஒரு அற்புத துவா. இந்த துவாவின் சிறப்பு என்னவென தெரியுமா? அப்துல் ரஹ்மான் பின் அபி பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் என் தந்தையிடம், என் தந்தையே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் மூன்று முறையும் மாலையில் மூன்று முறையும் அல்லாஹும்ம ஆஃபினி என்ற துவாவை ஓதி வருவதை நான் செவியுறுகிறேன் என்றார்கள். அதற்கு அவரது தந்தை அவர்கள், என் அருமை மகனே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துவா செய்ய நான் கேட்டிருக்கிறேன். ஆகவே அவர்களின் சுன்னத்தான நடைமுறையை பின்பற்றி வருகிறேன் என்று கூறினார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த துவாதான் அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. இந்த துவாவின் பொருள், யா Allah, என்னுடைய உடலில் சுகத்தை அருள்வாயாக. யா Allah, என்னுடைய செவியில் சுகத்தை அருள்வாயாக. யா Allah, என்னுடைய பார்வையில் சுகத்தை அருள்வாயாக. வணக்கத்திற்குரியவன் உன்னையன்றி வேறு யாரும் இல்லை. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.